Welcome back to my channel. Rank list release ஆக போகுது. எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த ஜூலை பத்தாம் தேதி rank list rank list rank லிஸ்ட்னு சொல்லி எல்லாரும் யூடியூபர்ஸும் எல்லா பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட டிஸ்கஷன் வந்து ரேங்க் லிஸ்ட் ரேங்க் லிஸ்ட்டுன்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி ரிலீஸ் ஆயிரும். இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற ரேங்க் லிஸ்ட் வந்து எல்லாமே ஸ்பெஷல் ரிசர்வேஷனோட மூணு category, seven point five students, அதே மாதிரி வந்து ஜென்ரல் எல்லாத்துக்கான ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆயிரும். ஆனால் இன்னும் நிறையா பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட்டு, சார் கவுன்சிலிங் வந்து எத்தனை ரவுண்டாக நடக்கும்? அதே மாதிரி இன்னும் நிறைய டவுட்ஸ் என்னென்னா, சார் எனக்கு இந்த காலேஜில் சீட் கிடைக்குமா? இப்போது ரிசல்ட்டு ப்ளஸ் டூ ரிசல்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து மேனேஜ்மெண்ட்டில் போய் சீட் ஃபில் பண்ணிட்டாங்க. எஸ்பெஷலி வந்து computer science, A I D S, A I M L, cyber security, E C இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ்க்கெல்லாம் வந்து இதில் போய் மேனேஜ்மெண்ட் சீட்டு எல்லாம் ஃபில் பண்ணிட்டாங்க. பட் ரிசல்ட்டு வந்த பிறகு நிறையா பேர் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. அவங்களாம் வந்து கவுன்சிலிங்ஸை வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, கவுன்சிலிங்கில் வந்து நம்ம நல்ல காலேஜில் நல்ல குரூப் எடுக்கணும்னு. ஆனால் ரீசெண்டாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து எனக்கு வந்த ஃபோன்ஸ் கால்ஸ் எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அந்த நீட்டோட ரிசல்ட்டு எக்ஸாம் கேன்சல் ஆனால் ஆனால் மறுபடியும் வந்து நீட்டு வந்து மறுபடியும் ஃபஸ்ட் ரவுண்டு மெடிக்கலுக்கு அப்புறம் தான் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் சொல்கிறீங்க, அப்படி இருந்துச்சுன்னா வந்து எனக்கு சீட்டு வந்து எனக்கு கிடைக்காம போயிடுமா? எல்லாத்தோட டவுட்டு வந்து எனக்கு நல்ல காலேஜில் வந்து சீட் கிடைக்குமா கிடைக்காதான்னு அந்த டவுட்டில் இருக்காங்க. பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, மேனேஜ்மெண்ட் சீட் தனி, கவுன்சிலிங் சீட் தனி, இது ரெண்டுக்கும் முதல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காலேஜில் வந்து ஒரு குரூப்பு, ஒரு செக்ஷன் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியிற மாதிரி சொல்கிறேன். ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு ஒரு இதில் வந்து ஒவ்வொரு காலேஜ்லேயும் வந்து ஒரு செக்ஷன்னா அறுபது, ரெண்டு செக்ஷனாக நூற்றி இருபது, மூணு செக்ஷன்னா நூற்றி எண்பது பேர் படிக்கலாம். புரியுதா? ஒரு செக்ஷனில் வந்து அறுபது சீட் இருக்குது. அறுபது சீட்டு இருந்துச்சுன்னா அதில் முப்பத்தி ஒம்பது பேர் வந்து கவுன்சிலிங் மூலியமாக தான் வரணும். இருபத்தோரு பேர் மட்டும்தான் வந்து எதில் வரணும், மேனேஜ்மெண்ட்டில் வரணும். இந்த மாதிரி ஒவ்வொரு குரூப்புக்கும் இதே மாதிரி தான். இப்போ நீங்களே சொல்லுங்கள், ஒரு காலேஜில் வந்து மூணு கம்ப்யூட்டர் செக்ஷன் இருந்துச்சுன்னா எத்தனை சீட்டு மொத்தம் படிப்பாங்க? நூற்றி எண்பது பேர் படிப்பாங்க. அப்போ மேனேஜ்மெண்ட்டில் எத்தனை பேர் போவாங்க? இருபத்தொன்று இன்ட்டு மூணு, அறுபத்தி மூணு பேர் மட்டும்தான் மேனேஜ்மெண்ட்டில் போக முடியும். ஆனால் கவுன்சிலிங்கில் எத்தனை பேர் போகலாம்? முப்பத்தி ஒம்பது இன்ட்டு மூணு, நூற்றி பதினேழு பேர் வந்து எதில் போகலாம்? கவுன்சிலிங்கில் போகலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் நல்ல மார்க் எடுத்துகிட்டு இப்போ எல்லாருமே வந்து என்ன செய்கிறாங்கன்னா, சார் வந்து கவுன்சிலிங்க்கான டேட்டு லேட் ஆகுது, எனக்கு இந்த காலேஜில் சீட் கிடைக்குமா கிடைக்காதா, நான் போய் வந்து காலேஜில் ஒரு அமௌண்ட் கட்டி வந்து இருந்துக்குருவான்னு எல்லாருமே கேட்குறீங்க. இத்தனை நாள் பொறுமையாக இருந்துட்டீங்க. இப்போ கவுன்சிலிங் டேட் அனௌன்ஸ் ஆக போகுது, எத்தனை ரவுண்ட் ப்ராசஸ்ன்னு ஃபைனலைஸ் ஆயிரும். இப்போ வந்து வர்ற நேரத்தில் வந்து நல்ல ஒரு சுமாரான மார்க் எடுத்தவங்க வந்து இப்போ நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பதுனே வச்சுக்கிறோம். இப்போ நீங்கள் அந்த காலேஜ், நீங்கள் ஒரு பெரிய காலேஜுக்கு போங்க, நீங்கள் நினைக்கிற computer science, E C E, A I D S, A I M L, I T இது எல்லாமே அந்த காலேஜில் சீட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்போ நீங்கள் அந்த காலேஜுக்கு போனால், ஒரு பெரிய காலேஜுக்கு போனாங்கன்னா, சார் இது வந்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்த அன்றைக்கி எல்லாம் ஃபுல்லாகிருச்சு, இப்போ வேணும்னா வந்து மெக்கானிக்கல் வேணுமா நாங்கள் டொனேஷன் இல்லாமல் தரோம் சார், சிவில் வேணுமா தரோம் சார், பயோமெடிக்கல் தரோம் சார், பயோ டெக்னாலஜி தரோம் சார், இந்த மாதிரி வந்து கெமிக்கல் தரோம், இந்த மாதிரி வந்து அவங்க காலேஜில் ஃபில் ஆகாத, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அண்டர்லைன் this point, அந்த காலேஜில் ஃபில் ஆகாத காலேஜை வந்து என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு ச கொடுக்க முயற்சிப்பாங்க. நீங்களும் வந்து ஏதோ பதட்டத்தில் வந்து நீங்கள் இத்தனை நாள் நேற்று வரை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், இசிஇ, இந்த ட்ரிபிள் இ, ஏஐடிஎஸ், ஏஐஎம்எல் நினச்சிட்டு இருந்த நீங்கள் பதட்டத்தில் போய் அங்கே மேனேஜ்மெண்ட் முன்னாடி வந்து ஒரு கவுன்சிலர் இருப்பாங்க. அவங்க வந்து எப்போவுமே வந்து ஒரு காலேஜில் ஒரு கவுன்சிலர்னால் என்ன செய்வாங்கன்னா ரொம்ப இனிக்க இனிக்க பேசுவாங்க. சார் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வந்து நீங்கள் கோர் பிரான்ச் எடுத்துக்கோங்க, கோர் பிரான்ச் மாதிரி எதுவுமே கிடையாது சொல்லி ஏதாவது ஒரு பிரான்ச் வந்து உங்கள்கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. அந்த பிரான்ச்சு போய் நீங்கள் மேனேஜ்மெண்ட் சீட்டில் சேர்றதுக்கு கவுன்சிலிங்லேயே உங்களுக்கு நல்லா கிடைக்கும்ல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு காலேஜில் போய் வந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் அந்த காலேஜ் ஃபிக்ஸ்டு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் அந்த காலேஜ் ஃபிக்ஸ்டு. நீங்கள் வந்து அந்த காலேஜ் முடிவு பண்ணிவிட்டு எனக்கு அந்த குரூப் எந்த குரூப் கிடைச்சாலும் ஓகேனா நீங்கள் மேனேஜ்மெண்ட் சீட்டு போகிறதுல தப்பே கிடையாது. இல்லை சார் கவுன்சிலிங்கில் வந்து நான் ஒரு சாய்ஸ் வச்சுருக்கேன், கம்ப்யூட்டர் சயின்ஸு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவேன், ரெண்டாவது இசிஇ ட்ரை பண்ணுவேன், ஏடிஎஸ் ட்ரை பண்ணுவேன், அது எதுவும் இல்லைன்னா நான் கோரில் வந்து ஏதாவது ஒரு காலேஜ் நல்ல காலேஜில் எடுப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருந்தீங்கன்னா நேற்று வரை நீங்கள் பொறுமையாக தானே இருக்கீங்க, ஏன் வந்து இப்போ மறுபடியும் நீங்கள் பதட்டப்படுறீங்க? கவுன்சிலிங்கில் வந்து நம்மளுடைய Anna University vice chancellor doctor Velvel sir என்ன சொன்னார், எல்லா காலேஜுமே வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கான கோர்சஸ் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க, Nearly twenty five thousand seats வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கூடும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கூடும்னு அவங்களே சொல்லியிருக்கும் போது வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து எல்லா காலேஜுமே வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கான கோர்சஸ் வந்து என்னது, கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்னா என்னன்னா computer science engineering, computer science engineering, cyber security, computer I T, A I D S, A I M L, I O Ts, இது எல்லாமே கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் தான். இது எல்லாமே வந்து அந்த செக்ஷன் சொன்னேன், ஒரு கிளாஸில் அறுபது பேர்னா வந்து நூற்றி இருபது பேராக மாறலாம், இல்லை நூற்றி எண்பது பேர் இருந்தால் இரநூத்தி நாற்பது, இல்லை முந்நூறாக கூட மாறலாம். எல்லா காலேஜுமே வந்து கம்ப்யூட்டருக்கான பிரான்ச்சஸ் கூடும்போது கவுன்சிலிங்லேயும் அதே ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் ரேஷியோ கூட தானே செய்யும். புரியுதா? இப்போ அஞ்சு செக்ஷன் வந்து ஒரு காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு செக்ஷனுக்கு கவுன்சிலிங்கில் எத்தனை பேர் சொல்லியிருக்கேன்? முப்பத்தி ஒம்பது பேர். முப்பத்தி ஒம்பது இன்ட்டு அஞ்சு இரநூ நூற்றி தொண்ணூத்தஞ்சு சீட் வந்து கவுன்சிலிங்லேயே ஒரு காலேஜுக்கு வரும்ல. அப்போ வந்து நீங்கள் ஏன் வந்து பதட்டப்படுறீங்க? இன்னொன்று வந்து கட் ஆஃப் குறைய தானே செய்யும். போன வருஷம் நம்ம வந்து லாஸ்ட் இயர் கட் ஆஃப்னு ஒன்று நம்ம செக் பண்ணி பார்த்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது பார்க்கணும்னு தெரியலன்னா T N E A online வெப்சைட்டில் போய் லெஃப்ட் சைடில் போய் மூணு டாட் இருக்கும், அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள், கட் ஆஃப்னு இருக்கும், அந்த கட் ஆஃபை கிளிக் பண்ணுங்கள், மறுபடியும் கட் ஆஃப் வரும். அந்த கட் ஆஃப் வந்தவுடனே பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். I am not ரோபோட்னு சொல்லி நீங்கள் டிக் அடிச்சிங்கன்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். போனவுடனே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீன்னு போட்டு இருக்கும். இந்த இடத்துல காலேஜ் கோடு, காலேஜ் நேம்னு இருக்கும், செலக்ட் காலேஜ் நேம்னு நீங்கள் வந்து ஆல்பாபெட்டிக் ஆர்டரில் இருக்கும். நீங்கள் பிடிச்ச காலேஜை செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா போன வருஷம் அந்த காலேஜில் ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் கடைசியாக சேர்ந்த பையனோட மார்க் போட்டிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பிசின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டா நூற்றி அறுபதுல இருந்துச்சுன்னா அந்த காலேஜில் வந்து நூற்றி அறுபது மார்க்குக்கு கட் ஆஃப்க்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து அதே இதில் அந்த காலேஜில் வந்து ரெண்டு செக்ஷன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருந்துச்சு. இப்போ அந்த காலேஜில் வந்து மூணு செக்ஷன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆச்சுன்னா நூற்றி அறுபதுக்காக கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சுக்கே கிடைக்கும். புரியுதா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ கம்ப்யூட்டர் சீட்ஸ் கூட கூட கவுன்சிலிங்கில் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் குறையுதுன்னு அர்த்தம். புரியுதா? ஸோ அதனால வந்து இத்தனை நாள் நீங்கள் பொறுமையாக இருந்துட்டீங்க, இன்னும் பொறுமையாக இருங்க. நம்ம கவர்மெண்ட் T N E A டோட் அவ்வளோ பக்கா அரேஞ்ச்மெண்ட் பக்காவாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பதட்டப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் காலேஜ்க்கு அக்செப்டும் பண்ணலாம், மூவ் அப்போர்டுன்னு போடலாம் சொல்லி வந்து நம்மளுடைய டோட் வந்து ஸ்டூடெண்ட் சென்ட்ரிக்காக நிறையா பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பொறுமையாக இருந்து கவுன்சிலிங்கில் நல்ல காலேஜ் சீட்டு வந்து வித்தவுட் டொனேஷனுக்கு நீங்கள் போகலாம். போக ஃபஸ்ட் கிராஜுவேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் கிராஜுவேட் அதில் கிடைக்கும். எஸ்பெஷலி வந்து பேங்க் லோன், பேங்க் லோன் வந்து யார் யார் கவுன்சிலிங்கில் வர்றாங்களோ அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பேங்க் லோன் எடுத்து பெரிய பெரிய காலேஜில் ஃபீஸ் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கவுன்சிலிங்கில் வந்து உங்களுக்கு நல்ல காலேஜ் சீட் கிடைக்கும், பேங்க் லோனும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனால் வெயிட் ஃபார் கவுன்சிலிங். இப்போ மேனேஜ்மெண்ட் நோக்கி எல்லாருமே போகிறதா கேள்விப்படுறேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நல்ல காலேஜில் நல்ல குரூப் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும். அதுவரை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை எப்பவும் நான் சொல்கிற மாதிரி தான் என்னது, like, comment, share, subscribe. Bye bye.